ஒலிபத்திரம் தயார் செய்து வீடு விற்பனை செய்ய முயற்சி சைதை பகுதி அதிமுக செயலாளர் மீது குற்றச்சாட்டு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் சென்னை மேற்கு சைதாப்பேட்டையில் கடந்த நாற்பது ஆண்டுகளாக சாரதி நகரில் கண்ணன் மற்றும் பச்சையப்பன் பூர்வீக வீட்டில் வசித்து வரும் வீட்டினை அபகரித்து விற்பனை செய்வதற்கு முயற்சி செய்து வரும் சைதாப்பேட்டை அதிமுக பகுதி செயலாளர் சைதாப்பேட்டை நீதிமன்ற வழக்கறிஞர் மீது வழக்கு பதிவு செய்ய சோஷியல் ஜஸ்டிஸ் பார் இன்டர்நேஷனல் ஆன்டி கரப்ஷன் மற்றும் சிவில் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா டாக்டர் சாம் ரவினுடன் சைதாப்பேட்டை காவல் நிலையம் சென்றபோது ஆய்வாளர் துணை ஆய்வாளர் வழக்கு பதிவு செய்யாமல் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக ஆட்சி வந்தால் உங்களை இல்லாமல் செய்துவிடுவோம் என்று மிரட்டல் விடும் நிலையில் இது தொடர்பாக அடையாறு இணை ஆணையரிடம் புகார் தெரிவித்தும் சரியான பதில் இல்லை எனவே நியாயம் கிடைக்க பத்திரிகை மற்றும் ஊடகத்தினரை நாடி வந்துள்ளோம் என்று கண்ணன் மற்றும் பச்சையப்பன் குடும்பத்தினர் பேட்டியின் மூலம் தெரிவித்தனர் Social Justice for International ஜஸ்டிஸ் crime இன்டர்நேஷனல் இந்த நேரத்தில் அந்த பேட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும் மெஜாரிட்டி ஆளுங்கட்சி ஆனால் இன்றைக்கு அதே சைதாப்பேட்டையில் ரவுடிசம் ரவுடிசம் அது மட்டும் இல்லாம காவல்துறையே சேர்ந்து அப்பாவி பொதுமக்களுடைய பாரம்பரிய நிலத்தை பாரம்பரிய வீட்டை அடித்து புடுங்குறாங்க அதுவும் போலீஸ் பாதுகாப்போட ஒரு ஏழை குடும்பம் அவங்க பல வருஷங்களா கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா தங்கியிருக்கிற அந்த வீடு அவங்க பேர்ல இருக்கிற டாக்குமெண்ட் எல்லாமே இருக்குது கோர்ட்டுக்கு போய் ஆர்டரும் வாங்கியாச்சு இவங்க ஃபேக் டாக்குமெண்ட் போடுறாங்கன்னு அதை போட்டது யாருன்னா சுகுமாரன் பகுதி செயலாளர் சைதாப்பேட்டையோட அஇஅதிமுக பிரமுகர் இவருக்கு இதே தான் தொழில் பின்னாடி அவரை பத்தின எல்லா ரெக்கார்ட்ஸையும் எடுக்கும் போது பார்த்தால் அவருக்கு வந்து இதுவரைக்கும் இருபத்தி மூணு வீட்டுக்கு மேலே இதே மாதிரி ஆட்டையை போட்டிருக்காரு அங்க இருக்கிற ஜனங்களை அவருடைய கீழே இருக்கிற அடியாட்களை வைத்துக்கொண்டு காவல்துறை சைதாப்பேட்டை காவல் ஆய்வாளர் திரு சேட்டு அவருடைய பேர் அதே போல உதவி ஆய்வாளர் அதே மாதிரி அவங்க கூட வந்த கான்ஸ்டபிள்ஸ் ஏசி இதெல்லாம் விட இன்னும் மோசமான ஒரு நிலைமை என்னன்னா அடையார் காவல் சரக துணை ஆணையம் திரு பொன் கார்த்திக் ஐபிஎஸ் உண்மையா சொல்ல போனா ஐபிஎஸ் பேரை விட பொன் கார்த்திக் ஈபிஎஸ் வச்சுக்கலாம் கம்ப்ளீட்டா அதிமுக கட்சியுடைய குண்டர்களுக்கும் அதிமுக கட்சியில் இருக்கும் ஒரு பகுதி செயலாளர் ஆக்கிரமிப்பு செய்ய முற்படும் ரவுடிசம் வச்சு அவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டியை அடிச்சு புடுங்கிறதுக்கும் லேடிஸ் பார்க்காம அந்த வீட்டில் செவிரேறி குதிச்சு பூட்டை உடைச்சு அங்க இருக்கிற வயதானவர்களையும் ஒரு வயசுக்கு வந்த பொண்ணையும் நெஞ்ச பிடிச்சி கீழே தள்ளி அவங்க பையனை கடப்பாறை எடுத்து குத்த வந்த வீடியோ வரைக்கும் எல்லாத்தையும் நான் இந்த ப்ரெஸ் ரிலீஸ்ல கொடுக்கிறேன் இன்னைக்கு கமிஷனர் நம்ம சென்னை மாநகர கமிஷனர் என்ன சொல்லியிருக்கிறாரு ரவுடி செம்ம ஒழிச்சுட்டேன்னு சொன்னார் ஒரிஜினலாக பார்த்தா ரவுடி செம் ஒழிச்சுட்டாரோ இல்லையோ காவல்துறை இன்று ரவுடி துறையாக மாறிக்கொண்டு வந்திருக்கிறது அதே போல எதிர்கட்சியுடன் சேர்ந்து அப்பாவி ஜனங்களின் நிலத்தை அபகரித்து கொண்டிருக்கிறது அந்த நிலத்தை கொடுக்காம இவ்வளவு நேரம் குத்தியிரும் கொலையுமா பிடிச்சுக்கிட்டு இருக்கிறது பச்சையப்பன் மற்றும் கண்ணன் அவர்களுடைய குடும்பம் அவருடைய மனைவி ஒரு கேன்சர் பேஷண்ட் அவங்களையும் இந்த ஈவு இறக்கப்பட்ட குன்றர்கள் இருபது முப்பது பேருக்கு மேல காவல்துறைக்கு இவங்க நூறுக்கு ஃபோன் அடிச்சப்ப நூறுக்கு ஃபோன் அடிச்சப்ப நூறுன்றது உண்மையா யூஸே இல்லாத ஒரு நம்பர் வெறும் பூஜ்ஜியம் போட்டுக்கலாம் அந்த நம்பருக்கு ஏன்னா நூறுக்கு ஃபோன் அடிச்சு பத்து இருபது வாட்டுக்கு மேல அடிச்சும் காவல்துறை யாரும் வரவில்லை பிறகு ரெண்டு பேர் வராங்க அதோடைய விஷுவல் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அந்த ரெண்டு பேர்ல அடியாட்கள் இருபது பேர் வந்த உடனே நீங்க பாத்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் தூரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க இவங்க கடப்பாறையில இருந்து சுத்தில இருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்க இருக்கிற பெண்களை தாக்கி இருக்கிறாங்க அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஏர் காப்பி முதல் கொண்டு போட்டிருக்கு ஆனால் இது நடந்தது நாலு அஞ்சு அந்த தேதிகள்ல ஆறாம் தேதி அஞ்சாம் தேதியே அன்னைக்கு கமிஷனர் ஆபீஸ் போயிருக்காங்க கமிஷனர் இல்லை உயிருக்கு பயந்து இந்த குடும்பம் தங்கள் உயிரை காப்பாற்றிக்கொள்ள சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சென்றும் அங்கே கமிஷனர் இல்ல சரி அடுத்த நாளாவது போய் பார்ப்போம் கமிஷனரை போய் பார்த்தா கமிஷனர் அன்னைக்கும் பார்க்கல அதற்கு பதிலாக கமிஷனர் சிஓபி பெட்டிஷன் மட்டும் போட்டு கொடுத்து அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் நம்ம அடையார் துணை ஆணையரை சந்திக்குமாறு சொன்னாங்க நாங்க துணை ஆணையரை சந்திக்க போனால் அந்த இடத்துல துணை ஆணையர் உண்மையாவே சொல்றேன் இவங்களை பெண்களை அடிச்சு குழந்தைங்களை அடிச்சு ஆம்பளைங்களை கத்தி கடப்பாறையால குத்த வந்து இவ்வளவு ரோதனைகள் பண்ண ரவுடிசம் மேல எந்த ஆக்சனும் எடுக்கல அதற்கு பதிலாக துணை ஆணையர் என்ன கேட்கிறாரு உங்க ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு வாங்க நான் பாக்குறேன்னு நான் ஒரு வார்த்தை கேட்டேன் ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் பாக்குறதுக்கு இது ஒண்ணு கோர்ட் இல்ல அது சிவில் டிஸ்பியூட் இங்க அடிச்சதுக்கு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்க சார் எஃப்ஐஆர் போட சொல்லுங்க சார் அப்பதான் எதிராளிகள் இவர்கள் மேல தாக்குதல் நடத்தாம இருப்பாங்க அப்படின்னு சொன்னா நான் அதெல்லாம் செய்ய முடியாது அதெல்லாம் ஏன் கண்ட்ரோல்ல கிடையாதுன்றார் உண்மையா சொல்றேன் திரு டெபுட்டி கமிஷனர் பொன் கார்த்திக் ஐபிஎஸ் ஐபிஎஸ்க்கு போட்டுடலாம் ஏன்னா அந்த கட்சிக்கு தான் ஆடிக்கிட்டு இருக்கிறார் அவரு இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா நான் அதற்கு பொறுப்பு இல்லை நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்ற அந்த நபர் அந்த சரகத்துக்கு எதுக்கு டெபுட்டி கமிஷனரா இருக்கீங்க பீப்புள் சேஃப்டி எங்க இருக்குது இந்த மாதிரி அப்பாவி பொதுமக்களுடைய பாதுகாப்பு எங்க இருக்கிறது இல்லை அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால் அவர் அங்கிருந்து ஏசிக்கு போன் அடிச்சு ஏசிக்கு சொல்றார் போய் பாருங்க நாங்க உடனே அங்கேயே அசிஸ்டன்ட் கமிஷனர் சைதாப்பேட்டையை போய் பார்த்தால் அங்கேயும் புகார் கொடுத்தவர்கள் மேலே எஃப்ஐஆர் போடுவதற்கு நான்கு நாட்களுக்கு முன்னாடியே இந்த ரவுடி கும்பல் நாலு நாட்களுக்கு முன்னாடியே வரதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி ஒரு செட்டிங்கை போட்டு இவங்க மேல எஃப்ஐஆர் போடுறதுக்கு நேற்று முற்பட்டார்கள் போராடி இவர்களை மீட்டு கொண்டு வந்தோம் கடைசியாக வேற வழி முழு அட்ராசிட்டி என்னன்றதை காவல் ஆணையரும் சரி தமிழக அரசாங்கமும் சரி இன்றைக்கு அதிமுகவினர் பொதுமக்களுடைய நிலத்தை அபகரிக்க ஆரம்பித்து விட்டார்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்த்து கொண்டு ஏன் தான் காவல்துறை அமைதியாக இருக்கிறதோ காவல்துறை காவல்துறையாக இல்லை அதிமுகவினரின் ஏவல் துறையாக இருக்கிறது என்பதை இந்த இன்சிடென்ட்ல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் அதை விட இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால் இவங்களுடைய உயிரை அடுத்தது எங்க ஆட்சிதான் வருது நாங்க உங்க ஒவ்வொருத்தர் தலையும் வெட்டி இந்த வீட்டை நாங்க எடுத்துருவோன்னு ஒரு வார்னிங் கொடுத்துட்டு போறாரு சைதாப்பேட்டை கோர்ட்டை சேர்ந்த ஒரு ரவுடி வக்கீல் திரு சதீஷ் அவருடைய புகைப்படமும் ஒரு அட்வொகேட் கேட்ட திறந்து வரலாம் செவிரேறி குதிச்சு கேட்ட ஏறி குதிச்சு வர அட்வொகேட்டை நான் இந்த டைம்ல தான் பார்த்துருக்கேன் சைதாப்பேட்டை கோர்ட்ல உண்மையா சொல்ற எத்தனையோ நல்ல அட்வொகேட் இருக்கிறாங்க ஆனால் இந்த மாதிரி ரவுடிங்களோட வந்து ரவுடிசம் பண்ணி பெண்களுடைய மார்பை தொட்டு சட்டையை கிழிச்சு இந்த மாதிரி வேலை பண்ற இந்த அட்வொகேட்ட பார் கவுன்சிலுடைய தலைவருக்கும் தலைமை நீதிபதி அவர்களுக்கும் இதை நாங்கள் வேண்டுகோளாய் வைக்கிறோம் தயவு செய்து இவனை மாதிரி ஆளெல்லாம் கோர்ட்ல ஏத்தாதீங்க பார் கவுன்சில் இருந்து இமீடியட்டா டிபார் பண்ணுங்க எவிடன்ஸோட கொடுக்கறோம் இவன் மேல ஒரு எஃப்ஐஆர் போடல போலீஸ் இவனுக்கு கூட

ரவுடிசமுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு கூட நின்னு விளக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கிற காவல்துறையாக நிற்கிறது அதற்கு துணையாக துணை ஆணையர் உண்மையா சொல்றேன் தயவு செய்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எங்கேயாவது போய் ஈபிஎஸ்சுக்கு கூட நின்னு கொடியாட்ட சொல்லலாம் காவல்துறையில துணை ஆணையரா நிற்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு மனிதனாகி விட்டான் நியாயமாக பார்த்தால் ஏழைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரவழைக்கிறதுக்கு எப்படிதான் இந்த மாதிரி ஒரு துணையானியரை தூக்கிட்டு வந்து உள்ள போட்டாங்களோ தெரியல பெண்கள் போய் நிக்கிறாங்க கேள்வி கேட்கிறாங்க ஆனால் பதில் சொல்லாம எல்லாரும் வெளியே போங்க நான் இதுல தலையிட மாட்டேன் இந்த காவல்துறையா இல்ல கட்ட பஞ்சாயத்து துறையான்னு தெரியல சைதாப்பேட்டை காவல்துறைன்றதை எடுத்துட்டு சைதாப்பேட்டை அண்ணா அதிமுகவுடைய கட்ட பஞ்சாயத்து துறைன்னு போட்டிருக்கலாம் இன்னைக்கு இந்த ஜனங்களுடைய உயிர் உண்மையாகவே ஊசலாடி கொண்டிருக்கிறது இவர்கள் அடிச்சதுக்கு ஹாஸ்பிட்டல் ஏஆர் காப்பி போட்டதுல கமிஷன் ஆபிஸ் சிஓபி பெட்டிஷன் போட்ட அதோடைய ஆர்டர்ல இருந்து இவங்க இப்ப கொடுத்த கம்ப்ளைண்ட் மூன்று மாதத்திற்கு முன்ன முன்னமே இதே பிரச்சனையை அந்த சுகுமாரன் பண்ணியிருக்காரு அதுக்கும் ஒரு சிஎஸ்ஆர் சீர்குலைத்து கொண்டிருக்கும் இந்த அதிமுக பிரமுகரையும் அவருடைய ரவுடி கும்பலையும் அந்த அட்வொகேட் சைதாபேட்டை கோர்ட் அட்வொகேட் மேல கடுமையான ஒரு வழக்கும் பதியப்பட வேண்டும் அதே போல இவர்கள் எல்லாவற்றிற்கும் பின்னாடி சொம்பு தூக்கியா இருக்கும் அந்த காவல் அதிகாரிகளையும் தயவு செய்து சொல்கிறேன் கடுமையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சைதாப்பேட்டையில் அதிமுக குண்டர்களுடைய ஆட்சியே நடைபெறும் இன்று சிங்காரமாய் நடைபெறும் திமுக ஆட்சிக்கு அவப்பெயர் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை சைதாப்பேட்டை சென்னை முக்கியமான ஏரியாவில் சைதாப்பேட்டையில நடந்துகிட்டு இருக்குது இப்போ மூணு நாலு நாளா காவல்துறை ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல ஒரு சிஎஸ்ஆர் ஃபைல் பண்ணல ஆனால் மாறாக பெண்கள் மீதே கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்றோம் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க இதன் இந்த விஷயத்தை நாங்கள் எங்கெங்க போராடி போத்தோம் கடைசியாக பத்திரிகையாளர் மன்றத்தில் மக்கள் மன்றத்துக்கு இந்த கொண்டு வரதுனால இது முதல்வரும் இந்நாட்டை ஆளும் அரசாங்கத்திற்கும் தலைமை செயலர் கவர்னர்ல இருந்து ஏன் நம்ம இவ்வளவு தூரம் ரவுடிசமனா ஒழிச்சிட்டேன்னு சொல்ற கமிஷனருடைய பார்வைக்கும் இது கொண்டு செல்லப்பட வேண்டும் இவர்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் வேண்டும் இவர்களுடைய சொத்தையும் பாதுகாக்க வேண்டும் இதே போல பல பேருடைய சொத்துக்களை பறித்த அந்த அஇஅதிமுகவுடைய பகுதி செயலாளர் சுகுமாரன் மீதும் அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கிற அட்வொகேட் சதீஷ் மீதும் அது மட்டும் இல்லாமல் இவர்கள் எல்லாவற்றையும் பின்னாடி இருந்து ஆப்ரேட் பண்ற காவல்துறை என்கிற பெயரில் பசுத்தோல் போர்த்திய ஓனாய்களாக தெரியும் இந்த டெபுட்டி கமிஷனர் அசிஸ்டன்ட் கமிஷனர் இன்ஸ்பெக்டர் மூணு பேர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் பத்திரிகையாளர் முன்பு நாங்கள் கோரிக்கையை வைக்கிறோம் நன்றி வணக்கம் ஊடகம் என் அன்பான வணக்கம் சார் நான் கடந்த அறுபது ஆண்டு காலமாக வசித்து வருகிறேன் என் தஞ்சாவூர் அது அந்த இடத்துல நாங்கள் அந்த அந்த ஏரியாவை டெவலப்மெண்ட் ஆகிறதுக்காக தான் அந்த பிளாட்டு கட்டுறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு விட்டோம் விடும்போது எங்களுக்கும் டெவலப்பருக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா வெளியே வெளியே வந்துட்டோம் நாங்கள் அந்த வீடு கட்டும்போது வெளியே இருந்தோம் வாடகைக்கு அப்போ அவர் எங்களுக்கு வீட்டை கொடுக்காம எல்லா வீட்டையும் டாக்குமெண்ட் மாற்றின பிறகு இது விஷயமாக காவல்துறையிடம் நாங்கள் புகார் அளிக்கிறோம் புகார் அளிக்கும்போது அப்போது சுகுமார் அப்பத்துலேருந்தே எங்களை பின்தொடர்ந்து வந்து எங்கள் முழு சொத்தையும் அபகரிக்கிறதுக்காக இந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக எங்களுடன் எங்களுடைய விஷயங்களை தெரிஞ்சு கொண்டு எல்லாத்தையும் அபகரித்துக்க அபகரிச்சுட்டு எங்களை வீட்டை விட்டு துரத்துறதுக்காக முயற்சி செய்கிறார் இப்பொழுது சுகுமார்ன்றும் வெட்டு சுகுமார் அவர் அவர் சாதாரண இல்லை வெட்டு சுகுமார் அவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஏழு தான் அவர் மேலே புகார் இருந்திருக்குது நிறைய புகார் கொடுத்துருக்கோம் எந்த புகார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கலை அப்போதுலேருந்து அப்போ வந்து கடும்பாடி சப்போர்ட்டு தொரசாமி சப்போர்ட்டு அப்போது அதனால் வந்து அவங்க அந்த சப்போர்ட்டில் ஆடுங்க இப்போ அவங்க அரசியல் வாழ்க்கை இல்லை இல்லாதனால இப்போ இவர் அந்த அரசியல் வாழ்க்கை எடுத்துக்கிட்டு அஇஅதிமுக கட்சி பேரை கெடுக்கிறதுக்காகவோ திமுகவோட கட்சி பேரை கெடுக்கிறதுக்காகவோ இந்த இவர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டுருக்காரு ஒன்று நான் தான் நான் சொல்லிட்டேன் ஒன்று எங்கள் சொத்தை அபகரிமா எங்கள் எல்லோரையும் கொலை பண்ணிவிட்டு நீ சொத்தை அபகரிச்சுக்கோ இல்லை அதை விட்டுட்டு போயிடு நீ அந்த ஏரியாவில் இருக்கிற எப்படி நீ பண்ணுற சொத்து விலை மதிப்பு கூடினதுனால நான் அப்படி தான் அடிப்பேன் உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாரு அவர் இதுக்கு என்ன காரணம் இருக்குது எனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்தை சொல்கிறேன் நான் இந்த சொத்துனுடைய மதிப்பு அஞ்சு வருஷத்துக்கு எப்படி தேர்தல் வருதோ அது மாதிரி ஒரு பத்து பர்சன்டேஜ் ஏற்றுனா இது உண்மையான இந்த பிரச்சனையே இருக்காது இது வந்து இந்த நாட்டில் எல்லாருக்கும் பிரச்சனை நடக்குது இப்போ கூட நாகப்பட்டினத்தில் ஒரு பிரச்சனை பார்த்துட்டு தான் வந்தேன் நான் இந்த மாதிரி சொத்து மதிப்பு ஏறுனதுனால தான் இந்த பிரச்சனையாக உருவாகுது இது நாட்டு மக்களுக்கு எவ்வளோ பாதிப்பு வருது அரசியல் செல்வாக்கு இருக்கிறவங்க தான் அவங்க தான் எந்த இதில் படிக்கிறாங்க இவர் அங்க